வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் வந்திருக்கிற பிளேஸ் வந்து பாஞ்சாலங்குறிச்சி, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் வந்து இது வந்து இருக்குது. இது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து தவிர்க்க முடியாத ஒருத்தர். பாளையக்காரர் புரட்சி அப்படின்னா இரண்டாம் பாளையக்காரர் புரட்சி அப்படிங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு தெரியும். முதல்ல பூலித்தேவர் அவர் இருந்தாலுமே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் அந்த அவர் வந்து தூக்கிலிடப்பட்டது வந்து நிறைய பேத்துக்கு தெரியும். அது அந்த வீர வசனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த வரி போட்டுறதை பற்றி பேசின இதெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த சிவாஜி நடித்ததுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து நிறைய வந்து ட்ரெண்டிங் வந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய நினைவு கோட்டைக்கு தான் வந்து வந்திருக்கோம். டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்களுக்கு வந்து ஒரு ரூபா, பெரியவங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா. இந்த கோட்டை அப்படிங்கிறது வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கிற பகுதிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நான் இங்கே வந்து எனக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்குது. அதாவது நான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக சின்ன வயசில் நல்ல சந்தோஷமாக சுற்றி பார்த்தாலே சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற காலங்கள்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட காலங்களில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்ச ஹாப்பினஸ் வந்து இங்கே தான். இங்கே தான் எந்த இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஆண்டு இங்கே நான் ஃபுல்லாமே நம்ம ஆடாத இடமே கிடையாது. இங்கே நான் நம்ம கால் தடம் படாத இடமே கிடையாது. அப்படி இருக்கும். வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்போம்போது கிடச்சது. இப்போம்போது நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போவாங்க. நம்ம இன்றைக்கி இதை வந்து வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஏன்னா சின்ன வயசில் நம்ம விளாண்டது, நம்ம பார்த்தது, அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்து வரும்போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை பற்றி படித்தது, இதெல்லாம் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பின்னாடி வர்ற தலைமுறைகளுக்கு வந்து இப் இதை வந்து அடையாளப்படுத்தணும்ல, அதுக்காக இதை வந்து நினைவு கோட்டையை வந்து எழுப்பியிருக்காங்க. இதை தான் நம்ம வந்து இன்றைக்கி விளாக் வந்து பண்ண வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் இங்கே இருக்கிற நேச்சரோட கனெக்ட் பண்ணியிருக்கிற இந்த கோட்டையை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் காட்டுறேன். இதை ஃபுல்லாத்தையும் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்கும். வாங்க அப்படியே பார்க்கலாம். மெயின் அந்த சுற்றுலாத்தலங்கள் வந்து டாய்லெட்ஸ் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிது. இங்கே வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியான வந்து டாய்லெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வரவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய நீங்கள் வந்து டூரிஸ்ட் பிளேஸ்லாம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன். இங்கே வந்து இது வந்து இருக்குது மக்கள். கார்டனிங் அப்படின்னு சொன்னோம்ல, அது இதுதான். எப்படி வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், செம்ம. அதுதான் வந்து என்ட்ரன்ஸு. அங்கேருந்து நேரடியாக வந்த உடனே இந்த சைடு வந்து கோட்டை வந்து இருக்குது. நீங்கள் வந்து இந்த வியூ வந்து அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே வரும்போது இந்த மரத்தினுடைய நிழலில் வந்து இந்த கோட்டையை வந்து இப்படி மறைஞ்சிருக்கு. அதை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அப்படியே மெதுவாக நீங்கள் நடந்து போனீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த கோட்டை வந்து அப்படியே விசிபிள் ஆகிறது வந்து வேறு லெவலில் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், அப்படியே மெதுவாக போகணுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்டனிங், இந்த மரத்தினுடைய கிளைகள்லாம் மறைஞ்சி இந்த கோட்டை வந்து அப்படியே பிரதிபலிக்கும். அது வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து வெட்டிடாதீங்க. வெட்டிட்டீங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. இப்படியே இருக்கிறது தான் இது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதனை சுற்றி இருக்கிற பகுதிகளை வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக வந்து காட்டுறேன். நீங்கள் பார்க்குற இந்த கோட்டை வந்து கலைஞர் அவர்கள் பீரியடில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கட்டப்பட்டுள்ள இந்த கோட்டை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நினைவு சின்ன இருந்த இடத்துல வந்து கட்டலை, அதுக்கு பக்கத்துலேயே கட்டியிருக்கிறாங்க. நான் அதையும் காட்டுறேன். இந்த கோட்டைக்குள்ளே வந்து சில வரலாற்று சம்பவங்கள் பற்றி ஒரு விளக்கப்படங்களையும் வந்து வச்சுருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா வந்து காட்டுறேன். இது வந்து நான் ரொம்ப ஹிஸ்ட்ரியாக உங்களுக்கு கொண்டு போய் ஒரு போர் அடிக்க விரும்பலை. நீங்கள் இந்த இடத்துக்கு வர வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. நீங்கள் வந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மெயின் என்னென்னா இதில் நான் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அதை மறக்காமல் நீங்கள் கேளுங்க. இந்த கோட்டைக்கு உள்ளக்க வந்து veerapandiya kattabomman அவர்களுடைய சிலை வந்து வச்சுருக்காங்க. சுற்றி வந்து முக்கியமான நபர்களுடைய, அதாவது படை அவருடைய தம்பியுடைய சிலை வச்சுருக்காங்க, போர்ப்படை தளபதியுடைய சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் தானாதிபதி அப்படின்னு சொல்கிற அவருடைய ராஜகுருவாக இருப்பார்ல, அவர் தளபதி, அவருடைய ஃபோர்ட் இது சிலையும் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. மெயினாக என்னென்னா இதனுடைய சுற்றியில் இருக்கிற பகுதி இருக்குல்ல, அது வந்து பச்சையாக நல்லா இருக்குது. ஏன்னா பராமரிப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரே ஒரு இது ஃபீல் வந்து இருக்குது. என்னென்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இதுக்கு முன்னாடி உண்மையாக கட்டப்பட்டுள்ள அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டை வந்து சரியான முறையில் வந்து பராமரிக்க முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் சுவடுகள் ஃபுல்லாமே கொஞ்சம் அழிஞ்சு தான் இருக்குது. ஏன்னா ஆர்கியாலஜிஸ்ட் கண்ட்ரோலில் வர்ற சில பகுதிகள் வந்து இதே மாதிரி பராமரிப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதையும் வந்து இதே மாதிரி பராமரித்தாங்க. அதாவது சுற்றுலாத்துறைக்கு கீழே அதை கொண்டு வந்து தொழில் துறையில் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சுற்றுலாத்துறை மாதிரி கொண்டு வந்து இதே மாதிரி அந்த சுற்றி இப்படிலாம் அந்த கார்டனிங்லாம் பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் வந்து அங்கேயும் பராமரித்தாங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். நான் பொதுவாக வந்து தொழில் துறைக்கு கீழே வர்ற சில இடங்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் எந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா அது ரீசெண்டாக எடுத்து கட்டப்பட்டுள்ள கோட்டை. ஆனால் உண்மையாக அவங்க கட்டியிருப்பாங்கல்ல, அந்த கோட்டையை வந்து கொஞ்சம் சிதிலமடைஞ்சிருக்கு. அதை இன்னும் எடுத்து கொஞ்சம் பண்ணலாம். இதே மாதிரி வந்து இந்த போர்களில் வந்து இறந்துருப்பாங்களே நாற்பத்தி நாலு படை வீரர்களுடைய, ஆங்கிலேய படை வீரர்களுடைய கல்லறையும் வந்து பராமரிக்காமல் தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் எடுத்து எல்லோரும் போய் பார்க்குற மாதிரி செய்யலாம். மெயினான மேஜர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களுடைய கல்லறையும் வந்து ஒட்டப்பிடாரம் பக்கம் கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் வந்து அது இருக்குது. அதுவும் பராமரிக்கப்படாமல் இருக்குது. அதையும் கொஞ்சம் பராமரித்து இது இங்கே வர்றவங்க அதையும் பார்க்குற மாதிரி வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மக்களே. அதுதான் என்னுடைய கருத்து. இங்கே இருக்கிற கார்டனிங்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க.
மக்களினுடைய வரத்து வந்து சொற்ப லெவலில் தான் இருக்குது. ஏன்னா இது வந்து வில்லேஜ் பகுதிகளில், அதாவது தூத்துக்குடி சிட்டி மையத்தில் இல்லைல்ல, இது வந்து ஒரு பாளைய இடம் தானே. ஸோ அதனால் வந்து திருநெல்வேலியிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கான வழி மெயினானது வந்து இந்த இடங்கள் கூடி தான் வந்து கிராஸ் ஆகுது. அப்போம்போது அவங்களுடைய ஆட்சியாளர்கள் வந்து இப்படி தான் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ தான் சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால வந்து எல்லாருமே சிட்டிக்கு வந்து பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. சுற்றுலா தலங்களில் இந்த கோட்டையை வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் என்னென்னலாம் மாற்றி இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து மறக்காமல் கீழே போடுங்க. நான் அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அதில் வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். தொடர்ந்து நான் உங்களுக்கு இதே மாதிரியான பல வீடியோக்கள், ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்ஸ் அதை எல்லாமே உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஏங்க நான் உங்கள் வீட்டு பிள்ளைங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். அப்போ தான் வந்து இங்கேருந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு மூவ் ஆகி, அதாவது உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி வீடியோ பண்ண முடியும். Thank you. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு விளாகில் வந்து நான் உங்களோட வந்து கண்டினியூ வந்து பண்ணுறேன் மக்களே. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.